Hey guys, நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு slow burning and time travel movie தான் இது. ஸ்டோரியில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ பாரிஸ் அவங்க அம்மா கூட காரில் போயிட்டுருப்பான். நம்ம அம்மா தான் கார் ஓட்டிகிட்ருப்பாங்க. கார் கண்ட்ரோல் மிஸ் ஆகி அவங்க ஒரு பக்கத்தில் இருக்க லேக்கில் விழுந்துருவாங்க. கார் ஓட்டிகிட்டு வந்த அவங்க அம்மா சீட் பெல்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களால வெளியே வர முடியாது. நம்ம ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிருப்பார். பட் நம்ம அம்மா அங்கேயே இறந்துருப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த கில்ட்டிலே இருப்பான், நம்ம அம்மாவை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்டிலே இருப்பான். அண்ட் சைட் கேப்பில் இன்னொரு கேரக்டர் காட்டுறாங்க. அவங்க பேர் எல்லி. அவங்க ஒரு லோன்லியான ஒரு பொண்ணு. அவங்க அப்பா ரொம்ப நாள் முன்னாடி காணாமல் போயிருப்பார். ஸோ அவங்க அம்மா வேறு ஒருத்தரை என்கேஜ் பண்ணிவிட்டு அவங்க கூட வாழ்வாங்க. அண்ட் அவங்க ஸ்டெப் ஃபாதருக்கு ஒரு ஒரு பொண்ணு இருக்கும். அவங்க தான் ஆனா. ஆனாக்கு எட்டு வயசு ஆகுது. ஒரு கட்டத்தில் ஆனா வந்துட்டு கேடோ லேக்கில் மிஸ் ஆயிடுறாங்க. நம்ம எல்லியை தேட போய் ஆனா வந்து மிஸ் ஆயிடுறாங்க. இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது இந்த படத்தோட கதை. நம்ம ஹீரோ அந்த கில்ட்டுனால என்னென்ன பண்ணுறாரு, அண்டு நம்ம ஆனாவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அண்ட் இந்த ஃபேமிலிக்கு என்ன நடக்க போகுதுன்னு தான் இந்த படம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், பட் போர் அடிக்காது. அண்டு நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒரு ஒரு ட்விஸ்ட்டாக இது பண்ணுவானுங்க பாருங்கள், அது வேறு லெவலில் இருக்கும். சும்மா மிரட்டியிருப்பானுங்கன்னு சொல்லலாம். அண்ட் அஸ்வின் ராஜன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற ஒரு படம், த்ரில்லர் படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங் கேட்டிங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன் அவுட் ஆஃப் டென்னு. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஹாரர் த்ரில்லர் படம்னு பார்க்கணுன்னா இந்த படம் வேறு லெவலில் இருக்கும். Caddo Lake twenty twenty ஃபோரில் வந்த படம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ போடலாமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரைட்டு, வரட்டா.